வணக்கங்க. இன்றைக்கி செம்பருத்தி பூச்செடி பதியம் போட்டு இந்த அளவுக்கு வளர்ந்து பூ பூக்கிற அளவுக்கு வளர்க்குறக்கு நான் எப்படி பதியம் போட்டேன்னு பார்க்கலாங்க. இந்த செடி நான் எங்கள் வீட்டில் கீழே செம்பருத்தி பூச்செடி நிறையா பூக்குதுங்க. அதிலிருந்து தான் ஒரு குச்சி வெட்டி இந்த குச்சியை நட்டு வச்சேங்க. அதன் மூலயமா வளர்ந்த செடியை தான் நான் இப்போது பதியம் போட போகிறேங்க. ஏற்கனவே செம்பருத்தி பூச்செடி பதியம்னு சொல்லி நான் இந்த கட்டிங்ஸு நட்டு வச்ச வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள். நான் வந்து இந்த ரெண்டு சின்ன பூத்தொட்டியில் 3 குச்சி நட்டு வச்சேங்க. 3 குச்சியுமே நல்லாவே துளிர் விட்டு வளர்ந்துருச்சுங்க. இதை வந்து இன்றைக்கி நம்ம ஒரு க்ரோ பேக்கில் நடவு செஞ்சுக்கலாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நான் இந்த க்ரோ பேக்கில் தாங்க இப்போ நான் அந்த செம்பருத்தி செடியை நடவு செஞ்சுக்க போகிறேன். இந்த க்ரோ பேக்கில் மண்ணும் உரமும் கலந்து நான் ஏற்கனவே வச்சுருக்கிறேங்க. இப்போ இதில் தான் நான் இப்போ நடவு செஞ்சுக்க போகிறேங்க. நல்லா அந்த செடியோட வேர் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம குழி எடுத்துக்கலாங்க. இந்த தொட்டியில் இருக்கிற இதை அப்படியே சாய்ச்சிக்கலாங்க. அது உடையாமல் அப்படியே அழகாக வந்துடுச்சுங்க. இதை நம்ம அப்படியே உள்ளே வச்சு நல்லா மண் போட்டுக்கலாங்க. இந்த செம்பருத்தி செடி அதிக நாள் நம்மளுக்கு இருக்கிற செடிங்கிறதுனால நல்ல க்ரோ பேக்கில் வைக்கணுங்க. நம்ம ஒரு க்ரீன் கலர் க்ரோ பேக்லேயோ இல்லை நல்ல ஒரு பிளாஸ்டிக் டப்பாவிலையோ வச்சோம்னா தாங்க ரொம்ப நாளைக்கு இது உழைக்கும். இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம வேணும்னா இதுலேயே மீண்டும் ஒரு குச்சியை எடுத்து நம்ம கட் பண்ணி வேறு இதில் பதியம் போட்டுக்கலாங்க. அந்த அப்படியே நம்ம எந்த அளவுக்கு நம்ம எத்தனை செடிகள் வேணும்னாலும் இதிலிருந்தே உற்பத்தி பண்ணிக்கலாங்க. இப்போது இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு இது மேலே மீண்டும் கொஞ்சம் மண் போட்டுக்கலாங்க. நம்ம தண்ணி ஊற்றங்காட்டிக்கு மண் வந்து கீழே இறங்கிடுச்சு. நல்லா மழை காலங்கிறதுனால மண் வந்து ஈரமாகவே இருக்குதுங்க. அதனால் தண்ணி சீக்கிரமாக இறங்கலை. மறுபடியும் நம்ம ஒரு தட்டளவுக்கு மண் போட்டுக்கலாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு நம்ம மண் போட்டு நல்லா நல்லா அமுத்தி விடும்போது என்ன காற்றடிச்சாலும் எந்த வித அசைவும் இல்லாமல் அது நல்லா வேர் பிடிச்சி நல்லா வந்துடுங்க. அதுக்காகத்தான் மறுபடியும் மண் போட்டு நல்லா அமுத்தி விட்டுக்கலாங்க. நம்ம மொட்டை மாடியில் வைக்கிறதுனால அதிகமாக காற்றடிக்குங்க. அப்போது நம்ம கீழே இறக்கி வச்சிட்டோம்னா எவ்வளோ காற்றடிச்சாலும் நல்லா அது அசைவு இல்லாமல் வேர் பிடிச்சி சூப்பராக வந்துடுங்க. இப்போது இது இந்த அளவுக்கு நம்ம மண் போட்டாச்சுங்க. இது அடுத்தது ஒரு வாட்டர் கேனில் நான் ஏற்கனவே மண் போட்டு வச்சுருக்கிறேங்க. அதில் இந்த ரெண்டு செடியையும் நட்டு வச்சுக்கலாங்க பதியம் போட்டதை. இதுவும் அப்படித்தான் அழகாக வந்துருச்சு. நம்ம பிரிச்செல்லாம் எடுக்க வேண்டாங்க. பிரித்து எடுக்கும்போது அந்த வேர்கள் உடையறக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இந்த ஒரே வாட்டர் கேன்லேயே இந்த ரெண்டு குச்சியுமே நடவு செய்ய போகிறேங்க. இந்த அளவுக்கு அதே மாதிரியே உள்ளே வச்சு மீண்டும் மண் கொஞ்சம் போட்டு விட்டுக்கலாங்க. செம்பருத்தி பூச்செடி வீட்டில் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அந்த பூவை சாமிக்கும் வைக்கலாம், டீ போட்டு குடிக்கலாம். நம்ம தலைக்கு எண்ணெய் காய்ச்சும் போது இந்த செம்பருத்தி பூவையும் போட்டு காய்ச்சி தேய்ச்சோம்னா முடியும் நல்லா வளருங்க, சைனிங்காக இருக்கும். மாடி தோட்டத்துக்கும் நல்லா அழகு சேர்க்குங்க. இப்போ இதே மாதிரி நான் ரெண்டு க்ரோ பேக்லேயுமே இந்த 3 செம்பருத்தி குச்சியுமே நடவு செஞ்சிட்டேங்க. இது ஒரு வாரம் கழித்து பார்க்கும்போதே இந்த அளவுக்கு சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. நல்லா இலைகள் மீண்டும் கொஞ்சம் துளிர் விட்டு வளர்ந்துருச்சுங்க. இந்த வாட்டர் கேனில் இருக்கிறது ஓரளவுக்கு தாங்க வளர்ந்துருக்குது. இந்த செடிகளுக்கு உரம் வந்து நம்ம மண்கலவையில் கலக்கிற உரமோட சரிங்க. அதுக்கப்புறமா திரவ உரம் வாரம் ஒரு டைம் மீன் அமிலம் தெளிக்கிறேங்க. அரிசி பருப்பு கழுவுற தண்ணி ஊற்றுறேன். இதுதான் நான் செடிகளுக்கு அதிகமாக கொடுக்குற உரங்க. இப்போ மீண்டும் நல்லா வளர்ந்து இந்த சின்னதாக மொக்கை விட்டுருச்சுங்க. பூக்கள் வர்றதுக்கு மொக்கு விட்டுருச்சு. சின்ன சின்ன மொக்குக்கள் 2-3 மொக்குகள் இருக்குதுங்க. இந்த அளவுக்கு சூப்பராக செம்பருத்தி செடி வளர்ந்துருச்சுங்க. அந்த இன்னொரு நம்ம வாட்டர் கேனில் வச்சது வளரவே இல்லைங்க. இது வந்து காஞ்சிருச்சு. அதனால் நான் இதை எடுத்துகிட்டு இதில் வந்து நான் அவரை விதை போட்டு விட்டுட்டேங்க. இந்த க்ரோ பேக்கில் இருக்கிற செடி சூப்பராக வளர்ந்து பூ விட்டுருச்சுங்க. இந்த செடியிலேயே நம்ம பெருசானதுக்கப்புறமா குச்சியை கட் பண்ணி நட்டு வச்சோம்னா நம்மளுக்கு மீண்டும் அடுத்தடுத்து செம்பருத்தி செடியை நம்ம நிறையா வேணுங்கிற அளவுக்கு உற்பத்தி பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.